Mr. Thozha our channel. 11/4/25 Nirmal 427. இந்த ட்ரா நம்பரை வச்சு பார்த்தா 55 வருது. ட்ரா நம்பரை வச்சு பார்த்தா 55 இந்த நம்பர் வருது. ஏ போர்டு 7 0 9, 7 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டு மிஸ் ஆனால் 0, பி போர்டு 2 அல்லது 5. சி போர்டு 9 0 5 0 5. ஆல் போர்டு 7 0 5, 705 அல்லது 9, 759. இந்த 3 நம்பர் பாக்ஸாக ட்ரை பண்ணுங்க. 2 டிஜிட் 70 75 9 0 7 57 97. 50 59 0 5 95. ஏவிசி 720 25 29 50 55 59. Box single board mass winning வரும். அதனால 5000 செட்டு.
All the best friends. Famous number post பாருங்கள். போஸ்ட் மட்டும் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள்.